Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வழக்கம் போல இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து டிஸ்க்ளைமர், நாட்டுக்குள்ள நடக்கிற சம்பவங்களை விஷயங்களை அப்படியே செய்தி வாயிலாக மக்கள் பார்வைக்கு ஆதாரபூர்வமாக கொண்டு போய் சேர்க்கிறோன்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். என்னப்பா அவங்களை இழிவுபடுத்திட்டீங்க இவங்களை இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி யாரும் எங்ககிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்கன்றத முதலே சொல்லிடுறோம். ஒரு வழியா போர் நிறுத்திட்டாங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த அந்த போர் நின்று விட்டது. இந்த போர் நின்றதை அடுத்து எல்லையில் வாழும் மக்கள் ரொம்ப நிம்மதியா இப்பதான் நாங்க இருக்கிறோம், வெடி சத்தம் எதுவும் கேட்காமல் நேற்று இரவுதான் நாங்க ரொம்ப அமைதியை உணர்ந்தோம் என்று சொல்றாங்க. எல்லையில் வாழும் மக்கள் மட்டும் கிடையாதுங்க, நாடு முழுக்க உள்ள அனைத்து மக்களுக்குமே போர் நின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல இந்த போர் நாங்க நிறுத்திட்டோம்னு சொல்லி அறிவிப்பு வந்தது இல்லைங்களா, அந்த அறிவிப்பு தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய கேள்விக்குரிய மிகப்பெரிய பிரச்சனை. முதல்ல இந்த போர் எதற்காக தொடங்கியதுன்னு எல்லாருக்குமே தெரியும். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று காஷ்மீர் பகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல், சுற்றி பார்க்க சென்ற சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இந்தியர்களின் உயிர்கள் பறிபோனது. வந்த தீவிரவாதிகள் அனைவரும் சுடுவதற்கு முன்பாக ஒவ்வொருத்தரையும் நீ இந்துவா இந்துவான்னு கேட்டு கேட்டே சுட்டாங்க. ஒருவேளை நீ இந்து இல்லைன்னா முஸ்லீமா இருந்தா கல்மா படி, கல்மா படிக்க தெரியலையா அப்ப நீ இந்து தான் சுடுன்னு மதத்தின் பெயராலேயே வந்த தீவிரவாதிகள் சுட்டதாகத்தான் சொன்னாங்க. சோ பகல்காமில் நடத்தப்பட்ட அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து பழி தீர்ப்பதற்காகத்தான் நமது நாடு பாகிஸ்தான் மீது தாக்குதலை தொடங்கியது. அப்ப இந்த இடத்துல ஒட்டுமொத்தமா போரோட கான்செப்ட் எல்லையை தாண்டி நமது நாட்டுக்குள்ள வந்து பகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடத்திய அந்த ஆறு தீவிரவாதிகளை குறிவைத்துதான். குறிவைக்கப்பட்ட அந்த ஆறு தீவிரவாதிகள் யார் யாரு, எங்கிருந்து வந்தாங்க, எப்படி எல்லையை கடந்து வந்தாங்க, வந்தவங்க என்ன ஆனாங்க, எங்க போனாங்க, இந்த கேள்வி நமது நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் மனதிலும் எழுகின்ற நியாயமான கேள்வி. இந்த மாதிரி ஒரு கேள்வி நாடு முழுக்க போய் நிற்கிற இந்த நிலைமையில் இரண்டு நாடும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இந்தியாவும் பாகிஸ்தானும். அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு போட்டு நிற்கிற சண்டையை நிறுத்திடுறோம்னு சொல்றாங்க. அப்படி நிறுத்திடுறோம்னு சொல்லும் போது யார் அறிவிக்கணும், நாங்க ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்திட்டோன்ட்டு? சம்பந்தப்பட்ட ரெண்டு நாடு தான், பாகிஸ்தானை விடுங்க, நம்ம நாடு தான் பாருங்க போர் நிறுத்தியதாக அறிவிக்கணும் அதிகாரப்பூர்வமாக. ஆனால் ட்ரம்ப் தான் முதல் முதலாக இந்த போர் நிறுத்தப்பட்டு விட்டதாக அறிவிச்சாரு. இது குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஊடகங்கள் தருகின்ற செய்தி, அதுவும் முக்கியமாக பாருங்க, நம்ம ஜி துதி பாடுகின்ற வட மாநிலங்கள் பக்கம் இருக்கிற ஊடகங்கள், பொங்கி எழுந்தார் நம்ம ஜி, வெகுண்டு எழுந்தார் நம்ம ஜி, கோபப்பட்டார் நம்ம ஜி, எச்சரிக்கை கொடுத்தார் நம்ம ஜி, எகிரி அடித்தார் நம்ம ஜி, ஆத்திரப்பட்டார் நம்ம ஜி, அதிரடி அறிவிப்பு கொடுத்தார் நம்ம ஜின்ட்டு விதவிதமான தலைப்புகள்ல பாருங்க. சண்டை நடந்துட்டு இருக்கும் போது ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாங்க, உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. சண்டை நடந்துருக்குது. அப்படி நடந்துருக்கும் போது எக்ஸ்க்ளூசிவ் ஒரு பக்கம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க தான் இந்த ஹெட்லைன்ஸை போடுறோம், பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு இன்னொரு பக்கம். இப்படி விதவிதமா உருட்டுற அந்த உருட்டுல பாருங்க, கராச்சி அடித்து நொறுக்கியது, கராச்சி ஒண்ணுமே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லி ஆத்திருந்தாங்க இல்லைங்களா. ஆனா பாருங்க, சண்டை நடந்திருக்கும் போது இப்படி உருட்டுனாங்க. இப்ப நிறுத்திய பிறகுதான் ஒவ்வொரு விஷயமா வெளியே வருது. கராச்சி துறைமுகத்தை நாங்கள் தாக்குவதற்கு தயாராக, ஆஹா இல்ல நம்ம சொல்லக்கூடாதுங்க, நம்ம சொன்னா
You are anti-Indian. You are anti-Indian.
அங்க பாருங்க அவரே சொல்றாரு.
You may be aware that we tested and refined tactics and procedures at sea during multiple weapon firings in the Arabian Sea within ninety-six hours of the terrorist attack. The aim was to revalidate our crew, armament, equipment, and platform readiness to deliver various ordnance on selected targets precisely. Thereafter, our forces remained forward deployed in the Northern Arabian Sea in a decisive and deterrent posture with full readiness and capacity to strike select targets at sea and on land, including Karachi at time of our choosing. The forward deployment of the Indian Navy compelled Pakistani naval and air units to be in a defensive posture, mostly inside harbors or very close to the coast, which we monitored continuously.
சம்பந்தப்பட்ட நமது கடற்படை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்த தகவல் இது. இதற்கடுத்து ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் வீழ்த்தியதாக சொல்றாங்களே, இதன் பின்னணியில் உள்ள உண்மை என்ன என்று விமானப்படை அதிகாரிகள்கிட்ட கேட்கறாங்க ரிப்போர்ட்டர்ஸ். அவரே பாருங்க கொடுத்த தகவல் இது.
Sir, can you give a number of uh, assets we lost? Because there's been a lot of speculation going on, international media writing a lot of uh, things about our platforms, including uh, Rafale, I mean, Pakistan claiming that Rafale has been down, et cetera. Can you put that question to rest and clarify on that?
All right, uh, I'm happy uh, that you've asked this question. You know, we are in a combat scenario and losses are a part of combat. The question that you must ask us, okay, and indeed that we must ask ourselves, you inclusive, is have we achieved our objectives? Have we achieved our objective of decimating that terrorist camp? And the answer is a thumping yes. And the results are for the whole world to see. As for the details, what could have been, how many numbers, which platform did we lose? You know, in this, at this time, I would not like to comment on that because we are still in a combat situation. And if I comment, On anything, it will only be advantage adversary. So we don't want to give him any advantage at this stage. All I can say is that we have achieved our objectives that we selected and all our pilots are back home.
Reporters கேட்ட அந்த கேள்விக்கு விமானப்படை தரப்பிலிருந்து கொடுத்த இந்த பதிலை பார்க்கும்போது சண்டைன்னு வந்தா ரெண்டு பக்கமும் சட்டை கிழி தான் செய்யும்னு சொல்ல வராரா இல்லையான்னு தெரியல. அதிகாரப்பூர்வமாக நமது விமானப்படை கொடுத்த தகவல் இது. சண்டை நடந்து கொண்டிருந்த சமயத்தில் வட மாநிலங்கள் பக்கம் இருக்கிற மீடியா ஊதிய பலூன் பில்டப்பு ஜியை மட்டுமே முன்னிலைப்படுத்தி, நம்ம ஜியை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ஊதிய பலூன் பில்டப்பு வேற மாதிரி. ஆனா பாருங்க, சண்டை நின்ற பிறகு அடுத்தடுத்து வருகின்ற செய்திகள் இன்னொரு மாதிரி. இதன் நடுவே ராணுவம் அடுத்து இருக்கு இல்லைங்களா? என்னங்க ராணுவம், கப்பற்படை, கடற்படை, விமானப்படை அப்படி இப்படின்னு சொல்லுகிறீங்க. இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, வேஸ்ட்டு. இவங்கெல்லாம் யாரு? இவங்களுக்கும் இந்த சண்டைக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? நம்ம ஜி இல்லைன்னா இவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சும்மா ராணுவ படை, அந்த படை, இந்த படை, அதிகாரிகள், வீரர்கள்னு சொல்லி பில்டப் பண்ணுறீங்க. அவங்கெல்லாம் யாருங்க? வேஸ்ட்டுங்க. அவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்ம மோடி மட்டும் பாருங்க, காசு போட்டு, கை காசு போட்டு, பாக்கெட் மணியை போட்டு ஆயுதம்லாம் வாங்கி கொடுக்கலன்னா அவங்களால சண்டை போட முடியுமா? சண்டையே போட முடியாது. அப்ப பாருங்க, முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமான கிரெடிட் பாராட்டு எல்லாமே நீங்க மோடிக்கு தான் கொடுக்கணும். மோடியை பாராட்டாம நீங்க என்னங்க சம்பந்தம் சம்பந்தமெல்லாம் ராணுவ அதிகாரிலாம் தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க இப்படின்னு நம்மள யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தா இந்நேரம் பாஞ்சி வந்து என்னன்னு போராண்டி இருப்பாங்க.
You are anti Indian. You are anti Indian.
Correct, போராண்டி இருப்பீங்கல்ல அந்த மாதிரி. இப்ப ஏன் நீங்க இந்நேரம் தெர்மோகோல் விஞ்ஞானிய பாஞ்சி போராண்டல? ஏன்னா பாருங்க, ராணுவ அதிகாரிகள்லாம் ஒண்ணுமே கிடையாது, நம்ம ஜி மட்டும் காசு போட்டு ஆயுதம் வாங்கி கொடுக்கலன்னா இவங்கெல்லாம் வேஸ்ட்டுன்ட்டு தெர்மோகோல் விஞ்ஞானி தான் சொன்னாது.
இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை.
Once more please.
ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலையா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை.
என்ன ராணுவ வீரர்கள் ராணுவ வீரர்கள் ராணுவ வீரர்கள்லாம் எல்லையில போய் சண்டையா போட்டிருந்தாங்க?
தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம் எதிரிகளை,
ம் கருவிகளை வாங்கி கொடுத்தது பாருங்க மோடி அவர்கள், அடுத்து ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இவங்கெல்லாம் தான் பாருங்க சொந்தமா கை காசு போட்டு பரம்பரை பரம்பரையா குடும்ப குடும்பமா உண்டியில சேர்த்து வச்ச காசெல்லாம் எடுத்து கொட்டி பாருங்க ஆயுதத்தை கருவிகளை வந்து நம்ம நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க வாங்கி கொடுத்த கருவியை கொண்டு போயிட்டு சும்மா அப்படியே மேலாப்புற பரபரப்பரம் தூவுற மாதிரி எல்லையில போய் நின்று இருக்காங்க. மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் சொந்தமா கை காசு போட்டு வாங்கி வச்ச கருவிகளை கொண்டு போயிட்டு ராணுவ வீரர்கள் சண்டை போடுறது பெருமையை அவங்கள பாராட்டிருக்கிறீங்க. சொந்தமா கை காசு போட்டு வாங்கின இவங்கெல்லாம் பாராட்டாம பாராட்டுங்க. இந்த கிரெடிட் எல்லாமே பாருங்க மோடிக்கு தான் போய் சேரணுமா.
எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார?
பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர், பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர்.
பாராட்டிடுங்க சார், எல்லாரும் பாராட்டிடுங்க. அப்புறம் ஆன்டி இண்டியன் வாங்க, ஃபர்ஸ்ட் பாராட்டிடுங்க. அப்படி பாராட்டும் போதே உன்னை நினைத்துன்ற ஒரு படத்துல வந்த காமெடி, அவனை யாராவது பாத்தீங்களாடா? அந்த மாதிரி ஊருக்குள்ள யாராவது தேச பக்தர்கள்னு சுத்துவாங்களே, அவங்கள யாராவது ஒருத்தரையாவது பாத்தீங்களா? அப்படி பார்த்திருந்தா கண்டா வர சொல்லுங்க, இந்த தெர்மோகோல் விஞ்ஞானிக்கு பதில கொடுக்க சொல்லுங்க. என்னையா இது, எல்லையில ராவும் பகலுமா கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு போராடுற நம்ம ராணுவ அதிகாரிகள், ராணுவ வீரர்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒட்டுமொத்தமான கிரெடிட் இந்த மூணு பேருக்கு தான் போகணும்னு சொல்றீங்க. அவங்க எல்லாம் ஏசி ரூம்ல உட்காந்து சும்மா டிஸ்கஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் எல்லையில நின்று உயிரை கொடுத்து போராடுறது வீரர்கள் தான். அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான் எடுத்து கொடுக்கணும்னு வேமா சூசோ இல்லாம இருக்கீங்களேயா, ஏன் இதை போல ஊருக்குள்ள சுத்துறீங்கன்ட்டு தேசபக்தர்கள் யாரையாவது கண்டா வர சொல்லுங்க, அப்படி போய் கேட்க சொல்லுங்க அவர்கிட்ட. ஆனா பாருங்க, நம்ம செல்போன் ராஜுவை, செல்போன் ராஜுவா செல்லூர் ராஜு வேண்டாம், நம்ம தெர்மோகோல் விஞ்ஞானி செல்ல பேர் இருக்கு இல்லைங்களா, அதையே சொல்லி பேசுவோம். நம்ம தெர்மோகோல் விஞ்ஞானியை பாருங்க, இந்த சமயத்துல பாராட்டணும். சரியான பாயிண்ட்டை சரியான நேரத்துல எடுத்து கொடுத்தாரு. ராணுவ வீரர்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது, மொத்தமா பாருங்க மோடி அவர்கள் தான் காரணம்ட்டு. அப்படிதானே வாங்க வழிக்கு, மோடி அவர்கள் தானே. அப்போ போர் நின்று விட்டது என்று யார் அறிவிக்கணும்?
மோடி மோடி மோடி.
சண்டை போட்ட ராணுவ வீரர்களே ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் மோடி அவர்கள். கருவியை வாங்கி கொடுத்ததால தான் பாருங்க அதை ஆப்ரேட் பண்ணி எல்லையில போய் சண்டை போட்டாங்களே தவிர ராணுவ வீரர்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும்போது, அப்போ இதற்கு முன்பாக கிட்டத்தட்ட பாருங்க பதினோரு வருஷம் ஆட்சி காலத்துல மோடி அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்ததே கிடையாது, மக்களை சந்திச்சதே கிடையாது பிரஸ் மீட் வழியாக. இப்போவாது இந்த சமயத்துல திடீர்னு பாருங்க ஏதோ அத்தி பூத்தா மாதிரின்னு ஒரு உதாரணம்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பூத்தா மாதிரி இப்போவாது ஒரு பிரஸ் மீட்டை வச்சு மக்கள்கிட்ட பேச வேண்டியதானே.
मेरा भारत मेरा परिवार।
அப்ப அதிகாரப்பூர்வமாக நம்ம நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் தானே மக்கள்கிட்ட பேசி சண்டை நின்று விட்டதான் அறிவிச்சிருக்கணும். ஏன் சம்பந்தமே இல்லாம அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப் அறிவிச்சாரு? யோ என்னையா முட்டாள்தனமா பேசுகிறீங்க, அன்எஜுகேட்டட், படிக்காத முட்டாள், உங்களுக்கு ஏன் தெரியும் தேசத்தை பத்தி என்ன தெரியும், பாரத பத்தி என்ன தெரியும், எங்க பாரத பிரதமர் ஜியை பத்தி என்ன தெரியும்ட்டு நம்ம கிட்ட சண்டைக்கு வராங்க இல்லைங்களா கமெண்ட் வழியாக. அந்த அறிவு ஜீவிகளுக்கெல்லாம் சொல்வது என்னவென்றால், இப்போ நடந்து கொண்டிருந்த சண்டைக்கு நடுவில் மத்தியஸ்தம் பண்றதுக்காக கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு அமெரிக்கா ட்ரம்ப் வந்தாருன்னு வச்சுப்போம். ஆனால் அந்த அறிவிப்பு கொடுக்கிற பொறுப்பை எதற்காக முதன் முதலாக ட்ரம்ப் ஏத்துக்கினாரு? ஏதோ ஒரு மரியாதை நிமித்தம் காரணமாக நடந்து கொண்டது சண்டைக்கு நடுவில் மத்தியஸ்தம் பண்ணி நான் பேசிட்டேன்ப்பா, ஓகே அந்தந்த நாடு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கான்ட்டு ஒதுங்க வேண்டியதானே. ஆனால் என்னால் தான் இந்த நடந்து கொண்டிருந்த சண்டை நிறுத்தப்பட்டதுன்ற ஒரு பெருமைக்குரிய பெருமையை முதல் முதலில் எதற்காக உலக மக்களுக்கு அவர் அறிவிச்சாரு? எடுத்து போடுங்க தேசபக்தர்கள் யாரா இருந்தா. உண்மையை உண்மையாக நேர்மையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறவங்க தேச துரோகி என்று சொன்னால் அப்ப நீங்க யார தேச தியாகின்னு ஒத்துப்பீங்க? இப்போ பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் வாழ்க, மோடி அவர் புகழ் ஓங்குக, மோடி அவர்கள் தான் பாருங்க உலக தலைவர், அவர் தான் சர்வ தேசத்துக்கே சர்வ வல்லமை படைத்த ஒட்டுமொத்தமான லீடர்னு சொல்லிட்டே நம்ம புகழ் துதியெல்லாம் பாடிட்டு ஆரம்பிச்சா அவர்களை தேச தியாகின்னு ஒத்துப்பீங்களா? அப்படி பொய்யாக ஒருவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி புகழ் துதி பாடுறவங்கள தான் நீங்க தேச தியாகின்னு ஒத்துப்பீங்கன்னா, நாங்க தேச தியாகி இல்லைங்க, தேச விரோதினே வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. என்னமோ இந்தியான்ற ஒரு நாட்டையே பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தான் கண்டுபிடித்த மாதிரியும், பிஸ்கே ஜேபி கட்சி தான் இந்தியான்ற ஒரு நாட்டையே உருவாக்குன மாதிரியும், பிஸ்கே ஜேபி கட்சி வந்ததற்கு பிறகுதான் இந்தியாவுக்குள்ள தேசபக்தியை வாழற மாதிரி இல்ல பில்டப் பண்ணுகிறாங்க. பிஸ்கே ஜேபி கட்சியை குறித்தும் மோடிஜி அவர்களை குறித்தும் பேசினா நாட்டை குறித்தே பேசியதை போல திரும்ப திரும்ப பேசந்தே பேசாதீங்கன்னு சொன்னா கூட பரவாயில்லை, நாங்க திரும்ப திரும்ப சொல்லிதான் ஆகும். பிஸ்கே ஜேபி கட்சி என்பது வேறு, நாடு என்பது வேறு. பிஸ்கே ஜேபி கட்சியை விமர்சனம் செய்வதும் மோடி அவர்களை குறித்து நியாயமான விமர்சனத்தை எடுத்து வைப்பதும் நம்ம நாட்டுக்கு எதிராக விமர்சனம் வைப்பதும் ரெண்டும் ஒன்றாகாது. இன்றைக்கு தேசம் பாரதம் தேசபக்தின்னு பில்டப் பண்ணிருக்கிற இந்த பிஸ்கே ஜேபி கட்சியோட பேஸ் ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கும் நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, சம்பந்தம் இருக்கா? ஏதாவது ஒரு சுதந்திர போராட்டத்துல ஆர் எஸ் எஸ் அமைப்பு கலந்துனுங்கிறாங்களா? இல்லவே இல்லைன்னு பாருங்க. ஏஐ உட்பட சொல்லுதுங்க. ஏங்க, ஏஐ டெக்னாலஜியை தவறா பயன்படுத்தி நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்துக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நீங்க சொல்ல வைப்பீங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இதற்கு முன்பாகவே கோல்வால்கர், ஆர் எஸ் எஸ் கோல்வால்கர் இருக்கா இல்லைங்களா, அவர் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்துல அவரே அதிகாரப்பூர்வமாக எழுதியிருக்காரு, சுதந்திர போராட்டத்துக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லைன்ட்டு. நமது நாட்டோட எந்த ஒரு சுதந்திர போராட்டத்துல கலந்து கொள்ளாத ஆர் எஸ் எஸ் அமைப்பு, அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பான பேஸாக இருக்கிற பிஸ்கே ஜேபி கட்சி தான் ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டோட சுதந்திரத்தையே கையில வாங்கி கொடுத்த மாதிரி இப்ப பில்டப் பண்ணுகிறாங்க. நாங்க இல்லைன்னா நாடு இல்லை, நாங்க தான் நாடு, நாடு தான் நாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எங்களை குறித்து ஏதாவது பேசுனீங்கன்னா
You are anti Indian. Anti Indian.
சரி சொல்றீங்க இல்லைங்களா மற்றவங்களை பார்த்து. அதே போல ஒரே ஒரு கேள்விதான் நாடு முழுக்க இன்றைக்கு கேட்டுங்கிற கேள்வி, சண்டையை நிறுத்திட்டீங்கப்பா, நிறுத்திட்டோன்னு நீங்க கூட மக்கள்கிட்ட அதிகாரப்பூர்வமாக பிரஸ் மீட் வச்சு பேசல, எப்பவுமே பேச மாட்டீங்க, இப்பவும் பேசல. ஆனால் அந்த ஆறு பேர் எங்கே? சண்டை எதற்காக தொடங்கப்பட்டது என்கின்ற கான்செப்டே ஒட்டுமொத்தமா நீங்களே குழி தோண்டி போச்சிட்டீங்களேப்பா. பகல்காமுக்குள்ள புகுந்து பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டு நமது இந்தியர்களை இருபத்தி ஆறு பேர்களை கொன்ற அந்த ஆறு தீவிரவாதிகள் என்ன ஆனார்கள், எங்கே போனார்கள், யார் எங்க பதுக்கி வச்சிருக்காங்க? பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பழி தீர்ப்பதற்காகவும் பதிலடி கொடுப்பதற்காக போரை நாங்க தான் ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்ச எங்களுக்கு நிறுத்த தெரியாதா? இல்ல நிறுத்திட்டோன்னு எங்களுக்கு சொல்ல தெரியாதா? நீ யார் யார் நடுவில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி எங்க நாட்டோட போரை நிறுத்திட்டோன்னு நீங்க அறிவிக்கிறதுக்கு முதல் முதல்ல ஓரமா போய் உட்காரியான்ட்டு அவர் கேட்கறன்னா கூட விட்டுடுங்க, பரவாயில்ல. ஆனால் போரை நிறுத்த சொல்றீங்கப்பா ஏதோ ஒரு காரணத்திற்காக, சரி நிறுத்திடுறோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த ஆறு தீவிரவாதிகளை எங்க கிட்ட கொடுத்துருங்க, ஒப்படைச்சிருங்க. என்ன காரணத்திற்காக இந்த போரை நாங்க தொடங்கினோமோ அந்த காரணம் எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிற பட்சத்துல தாராளமா நாங்க சண்டை நிறுத்திடுறோம். அந்த ஆறு தீவிரவாதிகளை பாகிஸ்தான்ல எங்க பதுக்கி வச்சிருக்காங்க, அவங்களை எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்கன்ட்டு இந்த சண்டை நிறுத்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடக்கும்போது அமெரிக்கா கிட்ட டிமாண்ட் பண்ணிருக்க வேண்டியதானே, அந்த ஆறு தீவிரவாதிகளை ஒப்படைச்சிட்டு மறு வார்த்தை பேசுங்கன்ட்டு. ஏன் கேட்கலங்க?
அப்படின்னு நாங்க கேட்கலங்க, நாட்டு மக்கள் கேட்கறாங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? நம்ம ஜி மீது எங்களுக்கு அளவு கடந்த மரியாதை இருக்கு. அந்த மரியாதை நிமித்தம் காரணமாகத்தான் தொடர்ந்து பாருங்க ட்ரம்ப் நம்ம ஜியை இன்சல்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்காக தான் கேள்வி கேட்கிறோம். ஒரு பக்கம் பாருங்க போற அவங்க நிறுத்திட்டாங்கன்ட்டு ட்ரம்ப் அறிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதுக்கு மேல நம்ம ஜி சர்வதேச தலைவர்னு ஒரு பக்கம் புகழாரம் போயினுக்குது. ஆனா பாருங்க மோடி அவர்களும் செபாஸ் ஷெரீப்பும் ஒண்ணு. யாருங்க சொல்றது? ட்ரம்ப் இதை போல சொல்றாரு. இரண்டு நாடுகளும் இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு நாடுகளும் வலிமையான நாடு. அந்த இரண்டு நாட்டோட பிரதமரும் பாருங்க ரொம்ப வலிமை வாய்ந்தவர்கள்னு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டுல வச்சு பாக்குறாருங்க தராசு மாதிரி. நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப வலிமையானவர்கள். இந்த இரண்டு பேரோட வலிமையை பார்த்து விட்டு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த வலிமையான இந்த தருணத்துக்கு நடுவே வந்து நான் ஒரு சிறு கட்ட பஞ்சாயத்து பண்ணேன்ற பெருமை எனக்கு இருக்குது. இந்த இரண்டு நாடுகளுமே பெரிய நாடுகள். எதுங்க? இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு நாடுகளும் சம அளவில் உள்ள பெரிய நாடுகள். இந்த ரெண்டு நாடையும் சும்மா விடக்கூடாது. என்ன பண்ண போறீங்க ஜி? இந்த இரண்டு பெரிய நாடுகளோட வர்த்தகத்தை கணிசமாக உயர்த்த போறாராம் ட்ரம்ப். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே இருக்கும் இந்த காஷ்மீர் பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு நான் உங்களோடு கரம் கோர்த்து நிற்பேன். இந்த இரண்டு நாடுகளின் தலைமையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்தியாவும் பாகிஸ்தானும் ரெண்டுமே பாருங்க வலிமையான நாடுன்னு ரெண்டுத்தையும் ஒன்னாவே ஒரே இடத்துல வச்சு பாக்குறாரு. அந்த ரெண்டு நாட்டோட பிரதமர்ல ரெண்டு பேருமே யாரும் பாருங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்னவங்களும் பெரியவங்களும் கிடையாது. ரெண்டு பேருமே பாருங்க ஒரே வலிமையானவர்கள் தான் சொல்லி ரெண்டு பேரையும் ஒரே கண்ணா பாக்குறாரு. அடுத்து அதே மாதிரி இப்போ பாகிஸ்தான் தலைமையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஆனா பாருங்க நம்ம ஜி அவரே பாருங்க ஆண்டவருங்க, பயாலஜிக்கலா பிறந்த குழந்தை கிடையாது. அவரே பாருங்க ஆண்டவரோட குழந்தை, அவரே ஆண்டவர். அப்படி இருக்கும்போது அவர் வேற எந்த ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. இப்படி போர் நிறுத்தம் கிரெடிட்ல இருந்து ஆண்டவர் வரைக்கும் தொடர்ந்து நம்ம ஜியை இன்சல்ட் பண்ணினே இருந்தா எப்படிங்க எங்களால பார்த்து சும்மா இருக்க முடியும்? நாங்க எப்படி பார்த்து பொறுத்து நிற்க முடியும்? அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் அது ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். இருந்தாலும் பாருங்க நம்ம ஜியை நாங்க எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதனால இந்த இடத்துல பாருங்க ட்ரம்ப் குறித்து தான் நாங்க கேள்வி கேட்கிறோமே தவிர ஜியை குறித்து கிடையாது. நம்ம ஜியை நாங்க பெருமை தட்டினுக்கிறோம்.
கேட்டுக்க.
ஆழ் கடலுக்குள்ள போயிட்டு தியானம் பண்ற அளவுக்கு அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்ட நம்ம ஜியோட பார்வையிலிருந்து எப்படி அந்த ஆறு பேர் தப்பிச்சாங்க? ராணுவ வீரர்கள் விட்டுருங்க, அவங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. இப்போதைக்கு பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியும் அதிமுக கட்சியும் கூட்டணி வச்சுக்கினாங்க. கூட்டணி இல்லாத பட்சத்துல ஒரு வேளை பாருங்க தற்குறிமலை மாநில தலைவராக இருந்த பட்சத்தில் இந்த செல்லூர் ராஜு இதை போல சொல்லி இருந்தால் இந்நேரம் பாருங்க பதில் வேற மாதிரி வந்து விழுந்திருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஏதாவது எசக பசகா சொல்லியாவது தற்குறிமலை மாட்டினாலும் இருந்திருப்பாரு. ஆனா பாருங்க இப்போ கப் சிப் சிப் கப் சைலண்ட் ஆகுறாங்க. ஏன்னா கூட்டணி உடையதுக்கு வாய்ப்பாயிடும் இல்லைங்களா? இப்போ போய் என்ன அது ராணுவ வீரர்களை கேவலப்படுத்துறீங்கன்னு சொன்னா, அதனால பாருங்க நம்ம ஜி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லும் போது ஆழ்கடலுக்குள்ள புகுந்து தியானம் பண்ற அளவுக்கு சர்வ வல்லமை படைத்த நம்ம ஜியோட கண் பார்வையிலிருந்து எப்படி எல்லைக்குள்ளா ஆறு தீவிரவாதிகள் வந்து இதை போல பண்ணிட்டு எங்க தப்பிச்சு போனாங்கன்ற ஒரு கேள்வி கேட்கணுமே தவிர ஜிக்கு எதிராக நாங்க எந்த கேள்வியும் கேட்கல.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இப்ப கூட அமெரிக்கா பேச்சுவார்த்தையின் போது அந்த ஆறு தீவிரவாதிகளை டிமாண்ட் பண்ணி கேட்டு வாங்கியிருக்கலாம் இல்லைங்களா? கெடுக்குப்படி போட்டு இதுதான் சமயம்ட்டு சண்டையை நிறுத்துறோம்னா ஆறு தீவிரவாதியை கொடு, பணத்தை வச்சுட்டு சரக்கு எடுத்துன்னு போகணும்னு சொல்ற மாதிரி டிமாண்ட் பண்ணி இருக்கலாம் இல்லையான்னு நம்ம ஜியை பெருமைப்படுத்தி கேட்கறோமே தவிர நாங்க நம்ம ஜியை விமர்சனம் பண்ணலைங்க.
ஆஹா. கேட்டுக்க.
நியாயமா பார்த்தா சங்கிகள் கூட்டம் கேட்காத கேள்வியை, சங்கிகள் கூட்டம் கேட்க வேண்டிய கேள்வியை நம்ம கேட்டுன்னுக்குறோம். ஏங்க மோடி அவர்களை யார் நீங்க நினைச்சுக்கிறீங்க? நீங்க அவரையும் ஷபாஸ் ஷெரீஃபையும் ஒன்னா சேர்த்து இணைச்சு நீங்க சொல்றீங்க. அவரும் வலிமையானவர், இவரும் வலிமையானவர், அந்த நாடும் வலிமையானது, இந்த நாடும் வலிமையானது, ரெண்டு நாடுகளுமே சம்மந்தியம் சம்மந்தியம் சத்தத்துக்கு சாப்பிட போற மாதிரி ஒரே குட்டையில ஒரு மட்ட கணக்காக ரெண்டு நாட்டையும் ஒரே அளவுல வச்சு பாக்குறீங்களேன்ட்டு சங்கிகள் கூட்டம் கேட்க வேண்டிய கேள்வியை நம்ம கேட்டுன்னுக்குறோம்.
ம், புரிஞ்சதா?
அதுக்கு மட்டுமா நம்ம ஜிக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் நடத்தப்பட்ட போர் இருக்கு இல்லைங்களா, அந்த போர் சமயத்தில் எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாமையே நம்ம வலிமையாக இருந்தோம். அந்த சமயத்தில் நமது நாட்டோட முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தி அவர்களையும் மோடி அவர்களையும் ஒப்பிட்டு, ஏங்க அந்த அம்மா எங்க நீங்க எங்க அப்படின்ட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுங்கிறாங்க.
I believe that it is not the task of any one country to say to another what they should do, even if it is a question of helping. It is my duty to put the situation in my country and its neighborhood, to give my assessment of the situation to the leaders of the countries I visit. It is for them then, with their own assessment and what they hear from me, to make up their minds, what they think uh, about it and what they should do about it.
அந்த சமயத்துல பாகிஸ்தான் நம்ம கிட்ட சரண்டர் ஆன அந்த மூமெண்ட் எங்க, சம்பந்தமே இல்லாம நடந்து கொண்டிருக்கும் சண்டை ட்ரம்ப் அறிவிக்கிறார் நின்னு போச்சுன்னு சொல்லி இந்த மூமெண்ட் எங்கன்ட்டு ஒப்பிட்டு பேசும்போது கூட நாங்க நம்ம ஜி பக்கம் தான் நிக்கிறோம். எதுக்குங்க நம்ம ஜியை தொடர்ந்து இன்சல்ட் பண்ணேங்கிறீங்கன்ட்டு நம்ம ஜிக்கு தான் நாங்க சப்போர்ட் பண்ணுகிறோம்.
சொன்ன கேட்டியா?
கேக்குறேன்பா, அப்பா கேக்குறேன்பா.
சொன்ன கேட்டியா? தெரிஞ்சுக்கிட்டியா? இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
இந்தியாவும் பாகிஸ்தானும் ரெண்டு நாடுமே வலிமையில ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணு. அந்த வலிமையான ரெண்டு நாட்டுகளோட பிரதமர் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சளைத்தவங்கள ரெண்டு பேருமே சரிசமமான வலிமையானவர்கள்னு சொல்லும் போது தேசபக்தர்கள்லாம் எங்க போனாங்க, யாரை யார் கூட கம்பேர் பண்றன்ற ஒரு கேள்வியை கேட்காம ஒருவேளை டயர்டாகி லீவ் விட்டுருப்பாங்க தேசபக்திக்கு. சண்டை நடந்துட்டு இருக்கும்போது பதிலடி கொடுத்து கொடுத்து பேச்சில் யார் யார் என்னென்ன பேசுறாங்கன்றதுக்கு பேச்சு பதிலடி கொடுத்து கொடுத்து தேசபக்திக்கு டயர்டா இருப்பாங்க, லீவ் விட்டுருப்பாங்க. லீவ் முடிஞ்சு வந்து பாஞ்சு போறான்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை போல சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமாக உட்காந்து கதறிக்கங்க, பிரச்சனை கிடையாது.
You are anti Indian.
ஆனா பாருங்க, இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் சத்ரபதி வீர சிவாஜி சிலை வச்சு கொஞ்ச நாள்லயே பாருங்க தரமட்டமா இடிஞ்சு விழுந்து போச்சு. அப்படி சிலை இடிந்து விழுந்த அந்த சமயத்திலே மக்களுக்கு முன்னிலையில் பகிரங்கமாக வந்து நான் தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என்று மோடி அவர்கள் சொன்னாரு, ஒரு சிலை விழுந்ததுக்காக. ஆனா பாருங்க, அந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்ற அந்த சமயத்தில் இந்த பயங்கரவாதத்தை நடத்திய தீவிரவாதிகள் ஒருவரையும் நாம் சும்மா விட மாட்டேன் என்று பொங்கி பீகார் மாநில தேர்தல் பிரச்சார சமயத்துல மக்கள்கிட்ட போய் பேசினாரு. அப்போ பயங்கரவாதிகளுக்கு நான் பதிலடி கொடுப்பேன்ட்டு யார் சொன்னது? நம்ம ஜி தானே சொன்னது. அப்போ போரை நாங்க நிறுத்திட்டோன்ட்டு ஜி தானே வந்து சொல்லணும் மக்கள் முன்னிலையில். ஏன் ஜி சொல்லாம ட்ரம்ப்பை வச்சு சொல்ல வச்சாங்கன்ட்டு இன்றைக்கு அனைத்து எதிர்கட்சிகள் கூட்டம் கூட போறாங்களாம். அனைத்து கட்சிகள் கூட்டம் கூட்டி கேள்வி கேட்டா ஒருவேளை அந்த கேள்விக்கு என்னன்னு சொல்லுவாங்க? இப்படி சொல்லுவாங்களோ? ஏங்க ஜியோட அட்மினுங்க ட்ரம்ப், நம்ம ஜிக்கு பதிலாக ட்ரம்ப் போட்டிருக்காரு. நேத்தைக்கு தான் பாருங்க, ஜி கிட்ட அட்மினா ட்ரம்ப் வேலைக்கு வந்திருக்காரு, சம்பளம் கூட பேசியாச்சு. ஆனா பாருங்க, அவரோட அட்மினா இன்னைக்கு நாங்க நியமனம் பண்ணிருக்கோன்ட்டு இப்படி சொல்லிட்டு தப்பிச்சுப்பாங்களோ? நம்ம ஜி கிட்ட ட்ரம்ப் எப்போ அட்மினா வேலைக்கு சேர்ந்தாருன்ட்டு நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.